அமைதியும் ஆனந்தமும் அன்பும் கருணையும் எங்கும் நிலைத்திருக்கட்டும். எல்லாம் வல்ல பரம்பொருளாகிய ஏக ஜோதியின் அருளாலும் சர்வலோக சித்தர்களின் ஆசிர்வாதத்தாலும் எம் குருநாதர் போகரப்பா அவர்களின் திருவருட்கருணையினாலும் இன்றைய தினம் அற்புத சித்தர் சிகிச்சை நிகழ்ச்சியினை துவங்குகின்றோம். ஆன்மீக மெய் அன்பர்களே, சித்தர்களை பின்பற்றுகின்ற பாக்கியவான்களே, எமதருமை பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் ஞானி பிருந்தாவனரின் ஆத்மார்த்தமான காலை வணக்கம். சவத்தை கடந்து சிவத்தை நோக்கி ஒரு ஞான பயணம். மிகப்பெரிய ஒரு மகாராஜா. இந்த மகாராஜாக்கு புள்ளையே இல்லை. ரொம்ப நாளாக வரம் வாங்கி ஒரு ஆண்மகனை ஒரு பெற்றெடுக்கிறார். இளவரசனை பெற்றெடுத்ததும் ஒரு பெரிய அஸ்ட்ராலஜி, பெரிய பெரிய வேத நிபுணர்கள்லாம் கூப்பிட்டு இந்த குழந்தையோட ஃப்யூச்சர், எதிர்காலம் எப்படி இருக்கும் சொல்லுங்கங்கும்போது வந்த எல்லாருமே சொல்லிவிட்டாங்க மகாராஜாட்ட, இந்த புள்ள சாமியாரா போயிடும். மகாராஜா இந்த நாட்டை ஆள்றதுக்கு ஒரு அடுத்து நம்மளுக்கு அப்புறம் வாரிசு வேணும்னு தவம் இருந்து ஒரு பெத்த புள்ள என்ன ஆகுமா, சாமியாரா போகும்னு சொன்னதும் அந்த மகாராஜாவுக்கு ரொம்ப வருத்தம் வந்துருச்சு. தவமா தவம் இருந்து ஒரு பிள்ளையை பெத்தோம், அந்த நாட்டை அடுத்து நம்ம ஆள வைக்கலாமே அப்படின்னு. சரி, இதுக்கு என்னதாங்க அந்த பிள்ளை சாமியாரா போகாம இருக்கிறதுக்கு என்னதான் செய்யணும் அப்படின்னு பல பேரை கூப்பிட்டு அந்த ராஜகுருவை எல்லாம் கூப்பிட்டு ஆலோசனை கேட்குறாங்க. ராஜகுரு சொல்றார், ஒரு மனுஷன் சாமியாரா போகணும்னா வாழ்க்கைய வெறுத்து போனா, இல்லறம் கசந்தால்தான் அவன் துறவரம் போவான். லௌகீகத்தை வெறுத்தாதான் அவன் ஆன்மீகத்துக்கு வருவான். அப்புறம் நாங்கெல்லாம் என்னங்க ஐயா, நாங்கெல்லாம் லௌகீகத்தையே வெறுக்கலையே, இங்கே தான் வந்து உட்காந்துருக்கோம். நம்மெல்லாம் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். நம்ம எப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்? ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால்னு தான் நம்ம இருப்போம். பத்து நாள் பொண்டாட்டியோட பிரச்சனைன்னா டெய்லி கோயிலுக்கு போகிறது, டெய்லி சிவபுராணத்தை படிக்கிறது, டெய்லி வந்து அர்த்த சாமம் அட்டன் பண்ணுறது, காலையில் திருப்பள்ளி எழுச்சியை போய் பெருமாள் கோயிலில் பார்த்து சாமி கும்பிட்றது, இல்லைன்னா உடனே ஒரு காவிய காதியில் போய் எடுத்து கட்டிக்கிட்டு உடனே சதுரகிரி யாத்திரை போகிறாங்க ஐயா. என்ன வாழ்க்கையே வெறுத்துருச்சுங்க. என்ன வெறுத்துச்சு? மனைவி சதா டார்ச்சர் தாங்க ஐயா. சரி, அந்த அம்மா திடீர்னு ஒரு காவிய, இப்போ இந்த ட்ரெண்டு கொஞ்சம் மாறிக்கிட்டு இருக்கு. கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனை வந்து கணவன் காவி கட்டி ருத்ராட்சம் போட்டு சதுரகிரி யாத்திரை போனது போய் இப்போ வந்து கணவனிடம் ஏற்பட்ட பிரச்சனையின் காரணமாக பெண்கள் எல்லாம் ருத்ராட்ச மாலையை போட்டுக்கிட்டு சதுரகிரி யாத்திரை. ஆண்களோட பெண்களோட சதவிகிதம் இப்போ சதுரகிரியில் அதிகமாக இருக்கு. அமாவாசைக்கெல்லாம் பார்த்தோம்னா எனக்கே ரொம்ப வியப்பா இருந்துச்சு. ஆஹா, அன்றெல்லாம் ஒரு ஆண்டாளையும் ஒரு ஔவையாரையும் தான் பார்த்தோம், ஒரு மீராவை தான் பார்க்க முடிஞ்சுச்சு, ஒரு அன்னை அரவிந்தர் அன்னை ஒரு அன்னையை தான் பார்க்க முடிஞ்சுச்சு, ஒரு காரைக்கால் அம்மையார் தான் பார்க்க முடிஞ்சுச்சு. எவ்வளோ காரைக்கால் அம்மையார், எவ்வளோ ஔவையார். சரி, இந்த அம்மாலாம் என்னதான் செய்கிறாங்கன்னு போய் பார்த்தோம்னா கூட நின்று கால் வந்து கை நொந்து ஏறாத மலைலாம் ஏறி அந்த சதுரகிரியில் வழுக்கு பாறையிலலாம் தட்டு தடுமாறி ஏறி அங்கே போய் இங்கே பண்ணுற அன்னதானத்துக்கு நம்மளால் முடிஞ்ச தொண்டு செஞ்சால் நல்லதுன்னு இந்த அம்மாலாம் நினைக்கிறது நல்ல விஷயம். தொண்டு செய்கிறேங்கிற பேரில் போய் காய்கறி வெட்டி கொடுக்கறது நல்ல விஷயம். அந்த காய்கறி வெட்டும் போது சீரியல் கதையை பேசுகிறதும், பக்கத்து வீட்டில் நடக்கிறத பேசுகிறதும், பொண்ணுக்கு கல்யாணமே அமையலன்னு சொல்லிட்டு இருக்கிறதும், அப்போ தான் பார்த்தேன், ஆஹா, வெளி வேஷத்தை பார்த்து நம்ம போய் அம்மா அது காரைக்கால் அம்மையார் ஔவையாருன்னு நம்மளே ஏமாந்துட்டோமே. என்னுடைய கணவன் என்னை வெறுத்து விட்டான், அவன் போயிட்டாயா, எனக்கு இந்த தேகத்தோட அழகு தேவையில்லை, எனக்கு பேய் ரூபத்தை கொடு. நம்மளாம் வந்து என்னென்னமோ அழகுபடுத்திக்கிறோம் நம்மள. காரைக்கால் அம்மையார் மட்டும் கேட்குறாங்க, என் கணவன் போயிட்டாரு, இந்த இந்த கோலம், இந்த என்னோட இந்த ரூபம் பிடிக்கல போல அவருக்கு, ஸோ அதனால எனக்கு இந்த ரூபமே வேணாம், எனக்கு பேய் ரூபத்தை கொடு, எனக்கு வந்து ஈசனே நீ தான் வேணும்னு அப்படி போன அம்மையாரை பார்த்து.
எனக்கு குமரி பருவமே வேணாம், நான் ஏஜ் அட்டன் பண்ணால் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுடுவாங்க, எனக்கு லௌகீக வாழ்க்கையின் மீது எனக்கு உடன்பாடு இல்லை பிள்ளையாரப்பா, பிள்ளையாரே எனக்கு உடன்பாடு இல்லை, எனக்கு டைரக்டா முதுமையை கொடுன்னு சொன்ன ஔவையாரை பார்க்க முடிஞ்சுச்சு. காதலாகி ஈசன் மீதும் ஈசனாகிய பெருமாள் மீதே காதல் கொண்ட ஒரு மீராவை பார்க்க முடிஞ்சுச்சு. இந்த பெருமாள் தான் எனக்கு கணவனாக வேண்டும் என்று சொன்ன ஒரு ஆண்டாளை பார்க்க முடிஞ்சுச்சு. நம்மெல்லாம் எந்த லெவல்ல இருக்கோம்? ஒரு ஆப்ளிகேஷனுக்காக ஒரு வழிபாட்டுக்கு போறோம். ஒரு ஆப்ளிகேஷன், என் பையன் ஒரு நல்ல வேலைக்கு போகணும், என் பொண்ணு சீக்கிரம் வரன் வந்து கல்யாணம் பண்ணணும், நான் வந்து சதுரகிரிக்கு பௌர்ணமி பௌர்ணமி அஞ்சு பௌர்ணமி வரேன். அங்கே இருக்கிற சந்தன மகாலிங்கத்துக்கும் சுந்தர மகாலிங்கத்துக்கும் வேலையை பார்த்தீங்களா? பார்த்துங்க. சதுரகிரினா என்னன்னு தெரியாது, அங்கே சந்தன மகாலிங்கம் என்ன சுந்தர மகாலிங்கம் என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் நம்மளோட வேண்டுதல் என்ன? நான் பௌர்ணமிக்கு திருவண்ணாமலையில் கிரிவலம் சுத்துறேன், எங்கள் வீட்டில் இருக்கிற கடன் சரியாயிடும், நீங்கிடணும். அருணாச்சலேஸ்வரா கடன் நீங்கன்னா அது அருணாச்சலேஸ்வரர், அப்படி இல்லைன்னா அது டம்மி சாமி ஆகிடும். கொஞ்ச நாள்ல நம்ம ட்ராக்கை மாற்றிடுவோம். சரி, பக்கத்து வீட்டுக்காரவங்க திருப்பதி போய் போய் வந்து தான் வசதி ஆயிருக்காங்க, நம்மள அடுத்து திருப்பதிக்கு வண்டியை விட்டுருவோன்னு மாற்றிடுறோம். வாழ்க்கையில் ஆன்மீகத்தை இந்த அளவுக்கு தாங்க இருக்கும். நாம் வாழ்கின்ற வாழ்க்கையிலே சிறிய ஒரு விரக்தி வந்துச்சுன்னா நம்ம ஆன்மீகத்துக்கு வரோம். அந்த விரக்தி நிவர்த்தி ஆயிடுச்சுன்னா திருப்பி லௌகீகத்துக்கு போயிடுறோம். நம்மளோட ஆப்ளிகேஷன், ஒரு ஆப்ளிகேஷன் போட்டு ஆன்மீகத்துக்குள்ளார வரீங்க. அந்த ஆப்ளிகேஷன் நடந்தாலும் ஆண்டவனை மறந்துடுறீங்க, அந்த ஆப்ளிகேஷன் நடக்கலைனாலும் ஆண்டவனை மறந்துடுறீங்க. எப்படி அது நடக்கும் யோசிச்சு பார்த்தோமா? அந்த மன்னன் யோசிக்கிறான். ராஜகுரு சொல்றார், உன்னுடைய மகனுக்கு, அந்த இளவரசனுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா இன்பத்தையும் கொடு, முதுமையே காட்டாத. அவன் கண்ணு முன்னாடி ஒரு வயசான ஒரு தாத்தா பாட்டியை கூட அவன் கண்ணு முன்னாடி காட்டிடாத. அந்த அரண்மனையிலே ஒரு உதிரக்கூடிய ஒரு முதிர்ச்சி அடைந்த ஒரு மரத்தை கூட அங்க வச்சிடாத. அவன் பார்க்கின்ற அவன் பார்க்கின்ற எல்லா திசையிலும் அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணுமா, அவன் பார்க்கிற ஒவ்வொரு விஷயமும் பியூட்டிஃபுல்லா இருக்கணும், அழகா இருக்கணும், இளமையா இருக்கணும். வாழ்க்கையை பற்றிய அவனுடைய சிந்தனை எப்படி இருக்கணுமா, லௌகீகத்துல என்ஜாய் பண்ணணும். அவன் வாழ்க்கையில சிறு வயது முதல் அப்படியே என்ஜாய் பண்றான் அவன். பருவம் வருகின்றது. ஒரு நாள் எப்படி அணைக்கட்டிலிருந்து ஒரு காட்டாத்து வெள்ளம் அணையே உடைத்து கொண்டு போகுமோ அப்படி அவன் வாழ்க்கையில ஒரு தருணம் நடக்குது. இந்த மகாராஜாவுக்கு வயசாகி முடிஞ்சிருச்சு அவரோட காலம். இப்ப அடுத்து இவர் மன்னராகணும், இளவரசன். நகர்வலம் போறாரு. சரி, நம்ம நாட்டை போய் சுத்தி பார்ப்போம்னு முதல் தடவையாக தனக்குத்தானே அல்லது தன்னுடைய பாசத்தினால், தன்னுடைய தகப்பன் வைத்த பாசத்தினால், தாய் வைத்த பாசத்தினால் பாச வலைக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒருவன் அந்த விலங்கு அந்த பூட்டை உடைத்து கொண்டு முதல் தடவை ஃப்ரீடமாக வெளியே பார்க்கறான். என்னய்யா இது நாடு, இந்த நாட்டுக்கு நம்ம மன்னனாக போறோம், இது என்னன்னு தான் நம்ம பார்த்துருவோமே, மக்கள்லாம் பார்ப்போம், நாட்டை போய் சுத்தி பார்ப்போம் அப்படின்னு அவனுக்குள்ளார ஒரு ஏக்கம் வருது. ஒரு சாரதி அவனை அழைச்சிக்கிட்டு அப்படியே போறாரு. சாரதி வண்டி ஓட்டுறாரு. இந்த மன்னன் ஆயிட்டாரு. இந்த மன்னன் உட்காந்துட்டு வராரு. அப்ப கொஞ்ச தூரம் வண்டி போகுது. ஒரு முதுமையான ஒரு கிழவனை பார்க்கிறாரு. கூன் உளுந்து, எப்படி சொல்றாங்கன்னா சித்தர்களோட பாடல்ல சொல்லுவார் சித்தர், நல்லாய் உன் அங்கங்கள் நன்கு விரிந்தாலும், நல்லாய் உன் அங்கங்கள் நன்கு விரிந்திருந்தாலும் ஒரு காலத்தில் வில்லாகி வளைந்துவிடும் குதம்பாய், வில்லாகி வளைந்துவிடும். அப்படிதான் அவர் முதல் தடவை ஒரு கூணு விழுந்த கிழவனை பார்க்கிறாரு. யார் இவரு, ஏன் இப்படி இருக்காருன்னு கேட்கிறாரு. நன்றாக இதை புரிந்து கொள்ளுங்கள். அப்பேற்பட்ட மன்னனுக்கே உபதேசம் செய்தவன் ஒரு சாரதி. அதனால்தான் அவ்வளோ பெரிய பாரதத்தை வழிநடத்தக்கூடிய, அந்த பாரதத்தையே ஒரு ஞானமாக மாற்றக்கூடிய வல்லமை கிருஷ்ணர் சாரதியாக வந்து தான் உபதேசம் பண்றார். அப்படி ஒரு சாரதி, சாதாரண ஒரு சாரதி தேரோட்டி சொல்றான், மன்னா, மனிதர்கள் எல்லாமே சிறு வயதுலேருந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம், வயசாயிட்டா இந்த மாதிரி ஒரு நிலை தான் வரும். திடீர் அவருக்கு டக்குன்னு ஸ்பார்க் ஆகுது. நம்மளுக்கும் அந்த மன்னனுக்கும் ஒரே வித்தியாசம். நம்ம பார்க்குற எல்லா விஷயத்தையும், நம்ம பேசுகிற எல்லா விஷயத்தையும், எல்லா தப்பையும் அடுத்தவங்க மேலே சொல்லியே நம்ம பழகிட்டோம் இல்லையா? நம்ம வந்து நம்ம கணவன் மேலே குற்றம் சொல்லுவோம், இல்லைன்னா மனைவி மேலே குற்றம் சொல்லுவோம், இல்லை பிள்ளைங்க மேலே குற்றம் சொல்லிடுவோம். அப்படி தானே நம்ம வாழ்க்கையே இருக்கும். ஆனால் அந்த மன்னன் சிந்திக்கிறான், அப்போது நானும் இப்படி தான் கூணாயிடுவேனா அப்படின்னு முதல் அவனுக்கு கேட்குறான். அப்போ நானும் இந்த மாதிரி ஆயிடுவேனா, வயசாயிட்டா நானும் இந்த மாதிரி தான், எனக்கும் இந்த மாதிரி உடம்புல ஆயிடுமா? அப்படியா, இது வரைக்கும் நான் அந்த மாதிரி கேள்விப்படவே இல்லையே. சரி, அடுத்து கொஞ்சம் தூரம் போகிறான். ஒரு வயசான பாட்டிய, ரொம்ப கூணு உளுந்த ஒரு பாட்டிய, அந்த பாட்டியோட பேரன் கைத்தாங்கெல்லாம் தூக்கிட்டு போறான். இப்போ இவங்க யார், இவங்க ஏன் அவங்க ராச்சும் நடந்து போனாரு, இந்த அம்மா நடந்தும் போலையே தூக்கிட்டு போறாங்களே, யாரு அவங்க அப்படிங்கிறாங்க. அப்போ சொல்றாரு, அந்த வயோதிகம் கடந்து ரொம்ப முடியாம உடம்பு போயிடுச்சுன்னா நடக்க கூட முடியாது மன்னா, அதனாலதான் அவங்க பேரன் அந்த பாட்டியம்மாவை தூக்கிட்டு போறாப்புல. அப்படியா, அப்ப எனக்கும் இந்த மாதிரி தான் நடக்குமா? கண்டிப்பா மனுஷனா பிறந்தவன் எல்லாருக்கும் இப்படி தாங்க ஏன் நடக்கும். இன்னும் கொஞ்சம் தொலைவு போறாரு. இறந்த சவத்தை பிணத்தை ஒரு நாலு பேர் தூக்கிட்டு போறான். ஃபர்ஸ்ட் டைம் அவரோட வாழ்க்கையில அவர் டெத்தை பார்க்குறாரு. ஒருத்தவனை தூக்கிட்டு போறார். ஒரு சவத்தை பார்க்கின்றார் கண்ணால் அந்த மன்னர். இது என்னது அப்படின்னு கேட்கிறாரு. அந்த கூணு விழுந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கல்ல, வயசானவங்கெல்லாம், அந்த நிலையும் கடந்தா இந்த உடம்புல இருக்கக்கூடிய உயிர் போயிடும், இது பிணமாகி தூக்கி கொண்டு போய் வச்சு இந்த தேகத்தை எரிச்சிடுவாங்க. அந்த செகண்ட் அந்த மன்னன் கேட்டான், நானும் இறந்து விடுவேனா, நானும் இந்த பிணமாகி விடுவேனா? ஆமா மன்னா, பிறந்தவன் எல்லாரும் வயசாயினா இப்படிதான் போயாகணும், வேற வழி இல்லைன்னா. இதற்கு வேற உபாயம் இருக்கா இல்லையா? எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு இல்லை அப்படிங்கிறான் சாரதி. இதற்கான விடையை நான் கண்டுபிடிப்பேன், கண்டுபிடித்து தான் இனி அரண்மனை திரும்புவேன்னு இந்த தேர்லேருந்து கீழே இறங்கினாரு. கீழே இறங்கி ஒரு மரத்தடியில் போய் சுமார் ஆறாண்டு காலம் ஆறாண்டு காலம் பார்க்குறாரு. எங்கடா அந்த உயிர் இருக்கு இந்த உடம்புல, எப்படி அது வெளில போணுச்சு, ஏன் வயோதிகம் வந்துச்சு அப்படின்னு. உண்மையாக இந்த உடல் இருக்கின்றது, இந்த உடலுக்குள் உயிர் என்ற சிவம் இருக்கின்றது. சித்தர்கள் சொல்றாங்க தெளிவா. இந்த உயிருக்கு பேர் என்ன? சிவம்னு பேர். திருமூலர் தெளிவா சொல்லுவார், இந்த உயிருக்கு பேர் சிவம். இந்த சிவம் நாம் கூட்டில் இருக்கக்கூடிய இந்த உடலில் இருக்கக்கூடிய சிவம் இந்த கூட்டிலிருந்து வெளியே சென்று விட்டால் இந்த தேகத்திற்கு சவம் என்று பெயர். நாம் இந்த உயிருடன் சிவத்துடன் இங்கு வாழ்ந்து கொண்ட போதே அந்த மன்னாதி மன்னன் ஆறாண்டு காலம் கஷ்டப்பட்டு இந்த தேகத்தினுள் எங்கு சிவம் இருக்கின்றது என்பதை உணர்ந்து தன்னுடைய தியான சக்தியால் தவ சக்தியால் உணர்ந்தான். உணர்ந்த அந்த நொடியில் ஞானத்தை பெற்றான். சவம் என்ற ஒன்றே அவனுடைய வாழ்க்கையில் இல்லாமல் போனது. அப்பேற்பட்ட மன்னாதி மன்னன்தான் சித்தார்த்தன் என்ற புத்தபிரான்.